Friends, welcome to KALVI SEVAI. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, சைனிக் பள்ளிகளுக்கு வந்து விண்ணப்பிக்க கால அவகாசம் நீட்டிப்பு கொடுத்துருக்காங்க. அதை பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நாடு முழுவதும் உள்ள சைனிக் பள்ளிகளில் மாணவர் சேர்க்கைக்கான நுழைவுத் தேர்வு ஒத்திவைக்கப்பட்டுள்ள நிலையில் தற்போது அந்த தேர்வுக்கு விண்ணப்பிப்பதற்கான கால அவகாசமும் நீட்டிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து தேசிய தேர்வு முகமை வெளியிட்ட செய்திக்குறிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாடு முழுவதும் உள்ள 33 சைனிக் பள்ளிகளில் 2021-2022 கல்வியாண்டில் 6 மற்றும் 9ஆம் வகுப்பு மாணவர் சேர்க்கைக்கான தேசிய நுழைவுத் தேர்வு ஜனவரி 10ஆம் தேதி நடைபெறும் என முன்னர் அறிவிக்கப்பட்டது. அதற்கான விண்ணப்ப பதிவு நடைமுறைகளும் மேற்கொள்ளப்பட்டன. இந்த நிலையில் நிர்வாக காரணங்களால் நுழைவுத் தேர்வு தற்போது பிப்ரவரி 7ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து தேர்வுக்கு விண்ணப்பிப்பதற்கான கால அவகாசமும் டிசம்பர் 18ஆம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. எனவே இந்த தேர்வில் பங்கேற்க விருப்பமுள்ளவர்கள் துரிதமாக aissee.nta.nic.in என்ற இணையதளத்தில் பதிவு செய்து கொள்ள வேண்டும். மாணவர் சேர்க்கை குறித்த கூடுதல் விவரங்கள் NTA இணையதளத்தில் அறிந்து கொள்ளலாம். ஏதேனும் சந்தேகங்கள் இருப்பின் 01206895200 என்ற எண் அல்லது aissee@nta.ac.in என்ற மின்னஞ்சல் வழியாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.